கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்று. பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நம்மை குறித்து தேவனுடைய சித்தம் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும். இதற்காகவே அவர் நம்மை அழைத்திருக்கிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள் என்று ஒன்று பேதுரு ஒன்று பதினைந்தில் வாசிக்கிறோம். நம்முடைய பழைய பாவ வாழ்க்கையை விட்டு நாம் மனம் திரும்பி நாம் புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். நாம் மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் வாழ நாம் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பரிசுத்தமாகும்படியாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு நாம் மனம் திரும்ப ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய ரத்தம் நம்மை கழுவி பரிசுத்தமாக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துவார். நமக்குள் இருக்கிற ஆவியானவர் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். நம்மை பரிசுத்தமாக்குற கர்த்தர் நம்மை எல்லா பாவத்திலிருந்து விடுவிக்கிறவராய் இருக்கிறார். லேவியராகமம் இருபது எட்டில் வாசிக்கிறோம், நான் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினொன்றில் வாசிக்கிறோம். நாம் அனுதினமும் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பரிசுத்தத்திற்கு பிழைக்கும்போது நாம் பரிசுத்தத்திலே வளருவோம். பரிசுத்தமுள்ள நாம் இன்னும் பரிசுத்தமாகுவோம். நாம் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறோம். நம்முடைய ஆவியிலும் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் நாம் தேவனுக்கு பரிசுத்தமாக வாழ வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்றில் வாசிக்கிறோம், பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. கர்த்தர்தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.